ஹாய் காய்ஸ், நாங்கள் வந்து Diwali crackers வரும் வரும்னு வெயிட் பண்ணி ரொம்ப நாளாக இன்றைக்கி தான் வந்தது. ஆக்சுவலி என்னென்னா, பிஜ்லி கிராக்கர்ஸ்ன்ற ஒரு இதில் வந்து இவங்க ஒரு ஃபண்டு கட்டுற மாதிரி, நம்ம சீட் கட்டுவோம்ல ஏதாச்சும் பொருள் வாங்குறதுக்கு, ஸோ அந்த மாதிரி அவங்க வச்சுருந்தாங்க ஒரு ஸ்கீமில். ஸோ மந்த்லி நாங்கள் வந்து ஹார்ட்லி ஒரு 600 தான் பேமெண்ட்டே பண்ணிகிட்ருந்தோம். 11 மந்த்ஸ் தான் கட்டணும். சரி ஓகே, என்ன தான் வருதுன்னு பார்க்கலாம் அப்படின்ற ஒரு இதில் தான். ஆனால் எக்ஸ்பெக்ட்லாம் பண்ணல ரொம்ப. பட் கட்டினா வரும்ல, அந்த தீபாவளிக்கு ஒரு டென்ஷன் இருக்காது அப்போது பட்டாசு வாங்குறதுக்குன்ற இதில் கட்டிட்டோம். பட் நிறைய வந்தது, நானே ஷாக் ஆகிட்டேன். ஓகே, நம்ம வெளியே இந்த அளவுக்கு வாங்கினா கூட ஒரு 10K கிட்ட கிட்ட வேணும் அப்படின்ட்டு நான் ஃபீல் பண்ணேன். ஏன்னா அவ்வளோ வந்தது. ட்ரஸ்ட் வர்த்தி, நம்ம பைசா கட்டுறோம் சும்மா எதுக்கு, அது வருமா இல்லையான்ற ஒரு டவுட்லேயே இருப்போம். பட் ஆனால் பிஜ்லி கிராக்கர்ஸ் நாங்கள் வந்து யாரோ என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட் சொல்லி தான் கட்டினோம். பட் ரொம்பவே எனக்கு பிடிச்சது. நான் சொல்கிறேன், ஸ்டார்டிங்கில் என் ஹஸ்பண்டை திட்டினேன், ஏன்டா கட்டினேன் மாதம் மாதம் 600 ரூபாய், அதுவும் பட்டாசுக்கு ஏன்டா இவ்வளோ காசு அப்படின்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். பட் ஆனால் இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, ஓகே நம்ம அடுத்த வாட்டி கூட கட்டலாம், இன்னும் நிறைய வரும், இன்னும் நிறைய சேர்த்து கட்டலாம் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருந்தேன். ஸோ நிறையா லைக் பெரிய பெரிய ஜாயிண்ட் ஃபேமிலி இவங்களுக்கெல்லாம் வந்து இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நிறைய பட்டாசு வரும். நம்ம 80 அவங்க வந்து ஓவரால் நம்ம அந்த இதில் கார்ட்டில் போடுவோம்ல, அவங்களும் ஒரு லிங்க் கொடுத்துருவாங்க. மொத்தமாக ஃபண்ட் கட்டி முடிச்சதுக்கப்புறமா அதில் போயிட்டு நமக்கு என்ன என்ன ப்ராடக்ட்ஸ் வேணுமோ நம்ம வந்து அது கார்ட்டில் போட்டுட்டு லாஸ்ட்டில் ஒரு கூப்பன் கோட் கொடுப்பாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து நான் இது எல்லாத்துக்குமே போட்டு அந்த கூப்பன் கோட் அப்ளை பண்ணதுக்கப்புறமா எனக்கு வந்து ஒரு 264 மட்டும் டெலிவரி சார்ஜ் மட்டும் பேமெண்ட் பண்ணுற மாதிரி வந்தது. பட் ஓகே, அதுவும் பேமெண்ட் பண்ணலன்னா எப்படிங்க, வீட்டு வாசலுக்கே வந்து கொடுக்குறாங்கல்ல. ஸோ அதனால் பேமெண்ட் பண்ணியாச்சு. 264 ருபீஸ் எக்ஸ்ட்ரா ஆச்சு. வந்து என்னோடய பையனுக்கு வந்து ரொம்ப சவுண்ட்ஸ் வர கிராக்கர்ஸ்லாம் வாங்கினா அவன் பயப்படுவான். லைக் இன்னும் 2 இயர்ஸ் ஆகலைல்ல. ஸோ அதனால் வந்து நான் ரொம்ப சவுண்ட்ஸ் இல்லாமல் வெறும் லைட் மட்டும் இது பண்ணுற கிராக்கர்ஸ் தான் நிறைய வாங்கினேன். என் வயர் சக்கர் வந்து என் ஹஸ்பண்ட் போன வாட்டி வாங்கின்னு வந்தப்போ எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது, நான் அவனை திட்டினேன். ஏன்னா அதில் ஹார்ட்லி 10 கூட இல்லை, 400 ரூபாவோ 500 ரூபாவோ சொன்னான். ஸோ ரொம்ப காண்டாகி போச்சு. ஸோ அது இதில் நானே ஆர்டர் போட்டேன், ஏன்னா நமக்கு கம்மியாக வரும்ல அந்த மாதிரி. ஸோ திருப்பியும் உள்ளே ஏதோ லெட்டரும் கொடுத்துருந்தாங்க, 2 லெட்டரு. ஸோ ஒரு லெட்டரில் வந்து நான் பார்த்த மேட்ரு என்னென்னா, thanks, இந்த மாதிரி thank you letter மாதிரி போட்டிருந்தாங்க. ஸோ நம்மளே அவங்களுக்கு thanks சொல்லலாம், ஏன்னா நிறைய கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரிலாம் பண்ணால் என்னென்னா கண்ணுக்கு தெரியாமல் இருக்கும். ஒரு சேவிங்ஸ் மாதிரி மாதம் அப்படி போட்டு வைக்கிறோம். இப்போ திவாலி வருதுன்னா திடீர்னு நம்ம என்ன நினைப்போம், பட்டாசு வாங்க காசு வேணும் அப்படின்னு யோசிப்போம். இந்த மாதிரி மாதம் மாதம் கட்டினா அந்த டைமுக்கு பட்டாசு வரப்போகுதுன்ற ஒரு இது இருக்கும். நிறைய வந்தது. ஆக்சுவலி எனக்குமே என்னென்னா சவுண்ட்ஸ் வர்றது பிடிக்காது. பட் ஆனால் ஒரு பட்டாசு வச்சா வீட்டு வாசல் முன்னாடிலாம் குப்பை குப்பையாக ஆகணும், அந்த மாதிரி எனக்கு பிடிக்கும். ஸோ லக்ஷ்மி பாம்புலாம் நான் அதுக்கு தான் வாங்கினேன். ஏன்னா எனக்கு குப்பை ஆக்கி விட்டுறணும் அந்த திவாலி அன்னைக்கு. சவுண்ட்ஸ் பிடிக்காது தான், பட் ஆனால் குப்பை மேண்டேட்ரியில். ஸோ எல்லாருமே பார்த்து ஆ பரவாயில்ல ஓகே, சின்ன வயசுலேருந்து அது ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். ஸோ அதனால் பட் மேக்ஸிமம் ஃப்ளவர் பாட்ஸ் தான் வாங்கினேன் இந்த வாட்டி. 70% அதுதான் இருக்கும் அந்த இதில். ஸோ எனக்கு தெரிஞ்சு அவ்வளோதான். பட்டாசு பற்றிலாம் பெருசாக நமக்கு அந்த பேர்லாம் தெரியாது. ஸோ அதனால் அந்த வாய்ஸ்லாம் நான் கட் பண்ணிட்டேன். அதனால் வாய்ஸ் அவுட் கொடுத்துட்ருக்கேன். ஸோ நீங்களும் ஏதாச்சும் இந்த மாதிரி வாங்கணுன்னா உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல எங்கன்னா ஃபண்ட்ஸ் இந்த மாதிரி போட்டுக்கிட்டு வாங்குறது பெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். அண்ட் என்னென்னா இது அட்வர்டைஸ்மெண்ட்லாம் கிடையாது, நான் ஜஸ்ட் உங்ககிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். நாங்கள் இந்த மாதிரி இப்படி கட்டி தான் வாங்கினோம் அப்படின்ட்டு. நீங்களும் என்ன பட்டாசு வாங்கியிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பேசிக்கலி என்னென்னா திவாலி நிறைய பேர் செலப்ரேட் பண்ண மாட்டாங்க, ஆனால் பண்ணிக்கலாம், ஜாலியாக இருக்கும், எப்போது ஒரு நாள் தானே. ஸோ அதெல்லாம் இந்த இப்போல்லாம் யாரும் அதெல்லாம் கண்டுக்கிறதே கிடையாது. பட் செலிப்ரேட் பண்ணுறது வந்து அது ஒரு மெமரபுளாக இருக்கும். நாங்கள் போன வருஷம் அப்படி தான் செலிப்ரேட் பண்ணோம். எங்களுக்கு மேரேஜ் ஆகி இது தேர்ட் தீபாவளின்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் இன்னும் கொஞ்சம் ஒரு ஒரு தீபாவளியும் நல்லா நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கணுன்றதுக்காக தான் இந்த தீபாவளிக்கு இப்படி போகுது. ஸோ ஓகே, அவ்வளோதான் இந்த வீடியோ. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு லாங் வீடியோ, அது கோல்டு டைமில் இந்த வாய்ஸ் கேட்டு யாரும் பயப்படாதீங்க. வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருந்தால் do like, share and subscribe to our channel. And வீடியோஸ்லாம் லேட்டாக தான் வந்துட்டுருக்கோம். ஓகே, அவ்வளோதான் இந்த வீடியோ. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.